ஒன்று நல்லா தண்ணி குடிச்சாலே சாமி சிம்மி அம்மா விட்டு போயிடாதுடி. எந்திரிடி, எந்திரி சாமி, தண்ணி குடி சாமி. என்ன சாமி பண்ணுது உன்ன? நல்லா தானே தங்கம் இருந்த, வாய் கட்டிக்கு செடி நாக்கு அடி தோழுது. என் சாமி, என் சாமி, நைட்டு ஃபுல்லாக மனசு இருந்த நேடி உனக்கு. அம்மா யாத்தா சாமி, என் தங்கம், என் வயிறம், எந்திரி சாமி. என்ன சாமி என்னை விட்டுட்டு போயிடாத ஆத்தா. என் சாமி இங்கே வாடி. இவ்வளோ நேரம் விடிய விடிய முடிச்சிருந்தேன் தூங்காம கூட ஜுரமெல்லாம் பார்த்துட்டு இருந்தேனே. என்னடி ஆச்சு, நாக்கு ஏண்டி தொங்குது சாமி? அம்மா என்னடி ஆகி போச்சு? தொடச்சு தொடச்சு வச்சுனேடி, அழகா பாத்தியாடி, எந்திரிச்சு நடந்தியாடி சாமி. என்னம்மா என்னம்மாச்சு? இங்கே பாரு, எந்திரி எந்திரி அம்மாட்டி, எந்திரி எந்திரி சாமி, எந்திரி சாமி. அம்மாவை ஏமாத்திராத தங்கம், அம்மாவை ஏமாத்திராத தங்கம். ஐயோ என் மனசு ஒரு மாதிரியா இருக்குதே. நல்லா தானே பார்த்துட்டு இருந்த பிள்ளைய. இறைவா என்னாச்சு இறைவா? நல்லா தானே செஞ்சு வேகமாக தண்ணி குடிச்சாலே. அம்மா அம்மா எந்திரிம்மா, இங்கே வருமா. ம் சாமி சாமி சாமி, என்னாச்சு சிம்மி? நைட்டு ஃபுல்லாக பார்த்தனே சிம்மி, நல்லா தானே சிம்மி இருந்து, என்னாச்சு சிம்மி உனக்கு? தங்கம் தங்கம் சாமி, நல்லா இருந்த பிள்ளைய கருத்தடிக்கு அனுப்பி நானே கொன்னுட்டேனே. ஐயாவே அம்மாவே, நல்லா தான் இருந்துச்சு, ஜுரம் அடிச்சுட்டே இருந்து இப்போ நேரம் நல்லா பண்ணுச்சு. என்ன ஆச்சு இந்த பிள்ளைக்கு? ஒண்ணுக்கு போயிருக்குது, வேற என்ன? சுதனே வா சுதனே, நல்லா தானே இருந்தார் சுதனே, நல்லா தானே சுதனே இருந்துச்சு. ஏன் தண்ணி குடிச்ச சுதனே வேக வேகமா?
என்ன என்ன?
என்ன தெரியுது, நாக்கு அப்படி தொங்க போடுது சுதனே.
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்று.
சுதனே இப்ப நல்லா இருந்தா சுதனே, தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தேன் சுதனே, இதெல்லாம் தடவி கொடுத்துட்டே இருந்தேன்.
சரி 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 சரி
எல்லாரும் கேட்டு கேட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்தேனேடா.
சரி சரி ஜிம்மிமா.
நல்லா இருந்தா நல்லா இருந்தா
சரிம்மா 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 சரிம்மா. அம்மா அம்மா இரு. சரி சரி
ஐயோ நான் பழக்கமே இல்லையேடா இந்த மாதிரி.
சரி சரி, ஓகே ஓகே.
நல்லா எங்க நல்லா இப்ப பார்த்து பார்த்து தண்ணி குடிச்சதுடா.
சரி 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 சரிம்மா. ஜிம்மிமா, அம்முடி,
அம்மா எந்திரிமா, அம்மா ஏமாத்திரி போயிடாது, காலைல விழுகிற.
அம்மா அம்மா அம்மா
அம்மா நான் உன்னை ரொம்ப நேசிச்சம்மா, தொட்டெல்லாம் தடவி விட்டனேம்மா.
அம்மாடி அம்மாடி
என்ன ஆச்சு தங்க? தொடச்சு தொடச்சு தானேயா விட்ட, என்ன ஆச்சு சொல்லாம கூட போயிட்டியே அம்மா. காலையில இருந்து பாத்ரூம்லாம் நடந்து போனியடி ஜிம்மி. நான் உன்னை ரொம்ப நேசிப்பேன் ஜிம்மி, என்னை ஏமாத்துறாத ஜிம்மிம்மா.
அம்மா அம்மா இரு இரு. அம்மா ஜிம்மிமா, அம்முடி,
அம்மாம்மா என்னடி பண்ணுச்சு உன்ன இப்படி அடி பாடா படுத்தும்? ஆஸ்பத்திரிலாம் கூட்டிட்டு போனேனே, எல்லா மருந்தும் கொடுத்தனே. ஐயோ இறைவா, எனக்கு முடியல. உள்ள எந்திரிச்சு இப்ப வேக வேகமா தண்ணியை குடிச்சுதுடா, குடிச்சு என் முகத்தை பார்த்துச்சுடா.
ஜிம்மிமா.
அதுக்கு சுதனே என்னாச்சும்மா? இப்ப நல்லா தானம்மா திறந்து திறந்து தண்ணி குடிச்சேன், நிறைய ஜூஸ் எல்லாம் குடிச்சேம்மா. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா குடுத்துட்டே இருந்தேன். எனக்கு தெரியலடி, ஆஸ்பத்திரி கூட்டி தாண்டி போனேன். தலை குடுன்னு நாங்கள் ஜுரம் நிக்கிறதுக்கு தொடச்சு விட்டு நல்லா தான் இருந்துச்சு.
சரி, ஓகே ஓகே ஓகே.
படுத்து எந்திரிச்சு வேக வேகமா தண்ணி குடிச்சாடா. இப்ப உயிர் தாகம் கடைசி நேரத்துல குடிச்சிருக்குதுடா அது. எனக்கு தெரியல சுதனே, சத்தியமா நல்லா தான் சுதனை பார்த்தேன். என் அம்மா நைட்டெல்லாம் என்ன முழிச்சு முழிச்சு பார்த்தாலே சுதனை எப்படி சுதனை உயிர் போகும்?
சரிம்மா, சரி சரி
ஐயோ ஐயோ ஐயோ.
அதெல்லாம் மூச்சு விட முடியல, அதெல்லாம் மூச்சு விட முடியலம்மா, அதெல்லாம் மூச்சு விட முடியலம்மா. அதனால தான் கதை
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
காத்தெடுப்போம் சுதனே. நான் ரொம்ப நம்பிக்கையா இருந்தேன். இப்பதான்டா மோட்டிவேஷனலா வீடியோ போட்டேன். நாக்கு தள்ளிருச்சேடா. நான் என்னடா பண்ண, இப்பதான்டா கேட்டு கேட்டு குடிச்சது என்கிட்ட. தண்ணி நல்லா தானே குடிச்சது, குளுக்கான் பவுடர்லாம் கொடுத்தனேடா. எப்படி சுதனே கருத்தரைக்கு அனுப்பாம இருந்தது நல்லா இருந்திருக்குமே சுதனே. ஓடி ஆடி விளையாண்டு புள்ள சுதனே.
கதவை சாத்துமா, கதவை சாத்துங்கம்மா, கதவை சாத்துங்கம்மா.
திடீர்னு வாய ஆடு பொழந்தால தண்ணியை குடிச்சது, உயிர் தாகமா தண்ணி குடிச்சாடா. இவன் கூட சுதனே சுதனே சாக மாட்டான்.
அம்மா விடு விடுங்கம்மா, அதில் ஒன்றும் இல்லை.
நல்லா தானே இருக்கிறேன் சுதனே, கஷ்டமா இருக்கு சுதனே எனக்கு.
ஜிம்மிமா, ஜிம்மிமா,
நல்லா இருந்தது. எந்திரிச்சு தண்ணி குடிச்சதுல உள்ள வந்ததுல வெளியே வந்து படுத்துட்டு பாத்துக்கிட்டு தொடச்சு விட்டு கால் மட்டும் தொடச்சு தொடச்சு விட்டேன்டா, ஈரமா இருக்குன்னு.
ஜிம்மிமா, ஜிம்மிமா,
நல்லா தானே ஜூஸ் எல்லாம் கொடுத்து குடிச்சதுடா. வச்சு வச்சு கொடுத்தேன்டா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தேன்டா.
ஜிம்மிமா, விடு விடு விடு, ஒன்றும் இல்லை, ஒன்று
ஏத்தா ஏப்பா இங்க பாரு, அம்மா அம்மா இங்க பாரு. ஏம்மா
அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா.
மா, ஒன்றும் இல்லை மாமா.
சரி விடுமா, விடுமா அம்மா, அதெல்லாம்
ஐயோ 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 ஐயோ.
சரி விடுமா, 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 விடு, விடுமா.
சத்தியமா மனசு ஆறல சுதனே.
சரி விடு.
என்ன நம்பி வந்தது சுதனே. சுதனே அம்மா அம்மானு கூப்பிடுண்டா. ஐயோ ஆண்டவா,
சரி சரி
கருத்தறி அனுப்பாம இருந்திருக்கலாம் வேடா. ஐயோ வந்து கூட நாளா அழைச்சிட்டு போனே, என்னாச்சு தெரியலையே.
சரி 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 விடுமா, விடு. நம்ம நல்லது நினச்சா விடு. சரி விடு.
எப்படாச்சு என் மனசு தாங்கிறது.
சரி ஓகே ஓகே.
பொழைச்சுக்கும் நம்பினேன்டா. திடீர்னு தண்ணி எடுத்து வேக வேகமா எந்திரிச்சு குடிச்சதுடா.
சரி விடுமா.
காலையில வந்து நல்லா இருந்ததுடா. சாகுபோ அம்மா இவன் சொல்லாமே ஏன் போன சிம்மி பிடிக்கிறீங்க அப்படியா சிம்மி? அம்மா அம்மானு ஓடியாருவேடி.
சரி விடுமா, அம்மா அம்மா.
சுதனே என்னால முடியல சுதனே, நானே கொண்டுட்டேன் சுதனே. விளையாடிட்டு இருந்த பிள்ளைய வருத்தரிக்கு பிடிச்சு கொடுத்து சண்டை சுதனே.
சரி ஓகேங்க. ஹலோ அக்கா, எங்கக்கா வீட்டில் இருக்கீங்க?
தூக்கிட்டு போய் காட்டுனேம்மா.
கொஞ்சம் கடைக்கு வரீங்களாக்கா?
அம்மா
ஜிம்மி இறந்துருச்சாட்டுக்கு, ரொம்ப அழுகுறாங்க அவங்க, கொஞ்சம் வரீங்களா?
அம்மா என் மனசு ஆறல. நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் குடிச்சதேடா. எந்திரிச்சு நடந்ததுடா, உச்சாலாம் போயிட்டு வந்ததுடா.
சரிம்மா. அவ சந்தோஷமா உன் கூட இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு நிம்மதியாக போயிட்டா, நிம்மதியாக போயிட்டா.
நல்லா மூஞ்சி மூஞ்சி பார்த்தாடா.
விடு, சந்தோஷமா உன் கூட இருந்து சாப்பிட்டு போயிட்டா.
எப்படி சொல்லுன்னு நல்லா இருந்த பிள்ளைக்கு ஒரு நோய் வந்து வாரி கொடுத்துட்டு எத்தனை செலவு பண்ண.
சரி சரி சரி. உன் கூட இருக்கிற சாப்பிட்டு நான் சந்தோஷமா போயிட்டா.
என் கூடவே மடியிலே படுத்திருந்தாடா. நல்லா தொடச்சு தொடச்சு விட்டு காலெல்லாம் ஊத்தி விட்டு தொடச்சு தொடச்சு விட்டேன்டா. இப்ப என்ன சுதனை பண்ண, நானும் பார்த்து பார்த்து பண்ண சுதனை.
சரி விடு விடு. சரி விடு விடு விடு.
எல்லாரும் ஜூஸ் கூட அது கூட இது கூட நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து குடிச்சுதரா. இன்னைக்கு தானே ஜூஸ் கொடுத்து சூப்பு நேத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்துட்டு இப்ப தண்ணி நிறைய எந்திரிச்சு எந்திரிச்சு குடிச்சு தாகம்மா என்னன்னு தெரியல சுதனை.
அது நாக்கு இருக்கும் முடியல, சாப்பாடு இறக்கல, நல்லா ஆக்டிவா இருந்தா.
மூச்சு விடுறதுக்கு நைட்லாம் கஷ்டப்பட்டுச்சுங்களா? கற்பூரவள்ளி வச்சு வச்சு பார்த்தேன் சுதனே, ஒண்ணுமே இல்லாம தடீர்னு போகணும்னு எப்படி சுதன் நாக்கு அப்படியே தண்ணி நிறைய எந்திரிச்சு குடிச்சு சுதன்.
சரி விடு.
இப்ப வேகமா என்னடா அது பிள்ளைய டவார்னு எந்திரிச்சு தண்ணி குடிக்குதுன்னு பார்த்துட்டு வேகமா எடுத்துட்டு வந்து சரி சளி வேற ஜுரம் இருக்கு ஏதோ மருந்து இது கொடுக்கலாமான்னு பாக்குற, அப்படியே நாக்கு தொக்கப்பட்டு என்ன பார்த்துட்டே விழுந்துருச்சுடா. உடனே நம்மளுக்கு போன் அடிச்சு போன உன்னை கூப்பிட்டேனே, தொடச்செல்லாம் விட்டுட்டேன். இப்ப தானே தொடச்சு 101 டிகிரி இதை பாரு, எங்கடா அது மிஷினு 101 டிகிரி 4 வந்துதுடா.
சரி விடு விடு.
சத்தியமா அம்மா நான் பார்த்தேன்லடா.
சரி விடு. நீ நல்லா சாப்பாடு கொடுத்த.
இப்ப திடீர்னு ஒண்ணுமே பண்ணாம நொடிப்பு கிடிப்பு வராம எப்படிடா சாவும்?
சரி விடு விடு விடு.
சுதனே மனசு ஆறல சுதனே, நான் பண்ண பெரிய தப்பு சுதனே.
சரிம்மா.
அத்தனை மொழியும் நல்லா இருக்க மாதிரி போயிட்டாளடா. ஐயோ ஆண்டவா, அந்த பாவத்தை நான் எங்க போய் தத்துவேன், எங்க போய் தத்துவேன்? ஏன் தப்பு? நல்லா இருக்குள்ள பிள்ளைய நானே கெடுத்துட்டேனே. ஐயோ ஐயோ தேவைதான் தேவைதான்.
சரி விடுமா விடுமா விடுமா.
சுதனே நான் ஆறலடா என் மனசு.
சரி விடு. சரி சரி புரியுது புரியுது விடு.
சுதனே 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 என் மடியில குழந்தைய அடுப்பது சுதனே.
வேணாம் விட்டுரு, அவ்வளோ வேணாம் விடு.
அந்த பிள்ளை போகும்போது எவ்வளோ ஏன்பா அம்மா சோறு கொடுத்த நடி பட்டு, அம்மா ஜூஸ் எல்லாம் கொடுத்து நடி குஞ்சம்மணி எங்கடி போனேன் அம்மா விட்டுட்டு? நல்லதுன்னுமா பார்த்தேன், என்ன நல்லா பார்த்தேன் அம்மா, நல்லா பார்த்தனா இல்லையா? மனசார சொல்லு, என்ன சொல்லிட்டு போ. நான் நல்லா பார்த்தனா இல்லையா? தொடச்சு தொடச்செல்லாம் விட்டேன்லம்மா, நல்லா தொடச்சு தொடச்சு விட்டேன்ல சாமி. ஆமா மேலே போயிட்டேன், அம்மா விட்டுட்டு போயிட்டு தப்பு பண்ணிட்டேன் நான், என்னை மன்னிச்சியா? இவ்வளோ மூக்கு சில்லுன்னு இருக்குதே, மூக்கு சில்லுன்னு ஆகாம நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு விடிய விடிய தொட்டு தொட்டு தொடச்சிக்கிட்டே இருந்தேனே. அந்த மருந்து இந்த மருந்துன்னு எத்தனை பேர் சொன்னாங்க சாமி, எத்தனை பேர் சொன்னாங்க சாமி.
ஹலோ சூர்யா, கொஞ்சம் கடை கிளம்பி வாடா. ஜிம்மி இறந்துச்சாட்டுக்கு அம்மா ரொம்ப அழுகுது, கொஞ்சம் கிளம்பி வா கடைக்கு.
ஏதாவது கொடுத்த பிள்ளைக்கு ஆயிருமோ, ஏதாவது கொடுத்த பிள்ளைக்கு ஆயிருமோன்னு பார்த்துட்டே இருந்தேனே ராஜாத்தியே.
ஜிம்மி இறந்துருச்சாட்டுக்குடா, அது அழுகுது அம்மா, கொஞ்சம் கடை கிளம்பி வா. அந்த புள்ளை. சரி வை.
இருக்கிற பிள்ளையோட பேதனை வச்சேன். நல்லா தானம்மா இருந்தேன், இப்போ நல்லா தானே இருந்தேன்.
சரி சரி வை வை.
தண்ணி குடிச்சியில போய் உச்சா போயிட்டு வந்தேன், நல்லா தானே எந்திரிச்சு வந்து கேட்டேன், என்கிட்ட கேட்டு கேட்டு குடிச்சிக்கலாம். நான் என்ன தப்பு பண்ண சொல்லு, எனக்கு தெரியலடி. நீ பொழைக்கிறதுக்காக எங்கெங்கேயோ கேட்டு கேட்டு தெரியல ஜிம்மி, இது இப்படிதான் இருக்குமா, இல்லை நீ இப்படிதான் உடம்புல முத்தி போச்சா, ஊசியெல்லாம் போட்டு நல்லா தான் நீ காப்பாத்துன, நீ நடதளந்து கை கால் உடந்து பேரலைஸ் ஆகிலாம் படுப்பேன்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஆகக்கூடாது கடவுளே, இந்த புள்ள பொழைச்சிக்கணும்னு காலையில இருந்து நைட்டு மகளும் தூங்காம என்ன தப்பு பண்ணிட்டேன் பாத்தியா? உன்னை காப்பாற்ற முடியாது எனக்கு இந்த ஃபீல் எதுக்கு தங்கம்? இனிமே அம்மா எந்த இதுக்கு போக மாட்டேன், உண்மையில சத்தியம். எனக்கு வேணாம், என் குடும்பம் போதும். உன்னை மாதிரி பிள்ளைகளை காப்பாத்துறேன்னு சொல்லி நீ அப்பயே அடிபட்டு செத்துருப்பியே. உன்னை நல்லா தாண்டி பார்த்தேன், அழகா பார்த்துருக்குறேன். நீங்க பாருடி எம்புட்டு அழகா மூக்கு மூஞ்செல்லாம் வச்சிருக்கு. அம்மா என்னம்மாச்சு என்னம்மாச்சு சுதனே?
விடு விடுமா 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 விடு.
சுதனே எதனால சுதனாச்சு இப்படியே? சுதன் கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு விட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருந்த சுதன்.
அதான் மூச்சு விட முடியாமல் போயிடுச்சு, விடு விடு. சாப்பிட முடியல. ஆக்டிவாக இருந்ததுக்கும் படுத்துட்டு கிடந்ததுக்கும் வித்தியாசம் இருக்குல்லம்மா. படுத்துட்டே கிடக்குது.
சுதனை ரொம்ப நாள் படுக்கவும் இல்லை சுதனே, ரொம்ப நாள் படுக்கவும் இல்லை சுதன்.
ஹலோ,
அம்மா மனசு தாங்கிறதுக்கிட்ட நல்லா இருந்ததுடா.
வண்டி இருக்கா?
இன்னும் 30 நாளா 30 நாள் ஆனாலும் நான் பார்த்துருப்பேன்டா என் பிள்ளைய.
சரி விடு விடு, நீ அங்கேயே இரு, அங்கேயே நான் பார்த்துக்கிறேன். நான் சசிகலா சரி விடு. சரி விடு விடு.
டெய்லி நானே கொண்டுட்டு இருந்தேன். சின்னமணியெல்லாம் தொடச்சி விட்டேன்டா. என்னடா ஒழுகி இருக்குது? உச்சா போனைக்கு
ஒன்றும் இல்லை, ஈரமா ஈரமா இருக்கு.
என்னாச்சு பாப்பா? அம்மா நல்லா தானே சாமி பார்த்தா, தெரியாம எதுவும் பார்த்துட்டேனா? ஏன் சாமி அம்மா விட்டுட்டு போன? ஒரு வார்த்தை சொல்லாம கூட போயிட்டு அப்படி என்னடி ஆச்சு வயிற்றுக்குள்ள? ஜுரம் இருந்துச்சுடா, குறைஞ்சதுடா, தொடச்சு தொடச்சு விட்டேன்டா. நான் வேற என்ன பண்ணுவோம்? ஆனால் சொல்லிட்டான் டாக்டர் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு.
சரி, தலையை தலை.
அப்புறம் என்னடா மருத்துவம் வந்து நானும் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனேனே சுதனே. நல்லா இப்போ நல்லா இருந்தாடா, தண்ணி குடிச்சாடா. நான் அதை கூட வீடியோ எடுத்து மோட்டிவேஷனலாக போட்டேன், மீண்டு வந்துருவான்னு. அம்மாவை என்னை ஏமாத்திட்டு என்ன குற்றவாளியாக்கிட்டு போயிட்டாளேடா.
சரி விடுமா விடுமா விடு.
ஐயோ, உனக்கு புரியுதா சுதனே? உன்னையும் ஒரே மாதிரி தான் பார்த்து இவளையும் ஒரே மாதிரி தான் பார்த்துட்டா.
புரியுது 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 புரியுது.
ஐயோ, நான் பண்ண தப்பு. இந்த பிள்ளைய தூக்கி கொடுக்கும்போது தோணுச்சு தோணுச்சு தோணுச்சு, என் புத்திக்கு தோணுச்சு சுதனே. ஆனா கொடுக்காம இருந்திருந்தேனா, அப்பயே இறங்கி இருந்தனா இன்னைக்கு இந்த குற்ற உணர்ச்சி நான் தவிக்க மாட்டேனே.
இனிமே யாரையும் கருத்தடைக்கெல்லாம் எங்கேயும் அனுப்ப கருத்தடைக்கெல்லாம் யாரையும் தயவு செஞ்சு அனுப்பிடாதீங்க.
ஐயோ, நல்லா விளையாடிட்டு இருந்த புள்ளடா. உமா கூப்பிடுவாடா, பாத்ரூம்ல போனா கூப்பிடுவாடா, பாத்ரூம்ல இருந்தா கூட கூப்பிட்டு கூப்பிடு என்ன பேசுவா சுதன் என்கிட்ட.
சரி சரி விடு விடு.
எனக்கு எங்க அங்க போனாலும் எனக்கு போய் அவெல்லாம் நல்லா இருக்காடா, அவங்க அம்மா எல்லாம்.
சரி விடுமா.
நான் தான் சுதன் என் கையில தூக்கி கொடுத்தேன்.
கண்ணு பட்டுருச்சுமா, பாப்பா கண்ணு பட்டுருச்சுமா, விடுமா.
திறந்து திறந்து காட்டுவா. ஐயோ, நம்பி நம்பி பண்ணிட்டு சுதனே. சுதனே எனக்கு மோச்சமே இருக்காது. நான் பெரியப்பா
விடு விடு விடு.
சுதனே, பெரிய பாவம் பண்ணிட்டு சுதனே.
சரி விடு விடு விடு.
இப்ப கூட புள்ள நல்லா தானே இருக்கு. நான் என்ன சுதனை பண்ண விட்டுட்டு கூட ஒரு நிமிஷம் போகலையே, கூடவே தானே இருந்த சுதனை.
சரி விடு. சரி விடு விடு.
இப்ப என்ன சுதன் நான் பண்ண, என்ன தப்பு பண்ண சொல்லு சுதனை. மைண்டு ஒரு மாதிரி இருக்கு சுதனை.
ஒன்றும் பண்ணலம்மா. அவன் உடனே சந்தோஷமா இருந்தா, சாப்பிட்டா, போயிட்டா, அவ்வளோதான்.
எந்திரிச்சு தண்ணி குடிச்சாடா வேகமா.
சாப்பிட்டு போயிட்டா, சந்தோஷமா போயிட்டா. விடு. உன் மடியிலே போயிட்டா, உன் மடியிலே வந்துட்டு கடைசியாக போயிட்டா, விடு.
சுதனே சுதனே எந்திரிச்சு வேகமா தண்ணி குடிச்சாடா. குடிச்சு என்ன பார்த்தாடா, என்னடா சாமி என்னடா காலை ரெண்டு இப்படி விரிச்சுக்கிச்சுடா. நாக்கு ஆன்னு சொல்லுச்சுடா. என்னம்மா உனக்கு? ஐயோ எனக்கு தெரியல சுதனே. சுதனே என்னால சத்தியமா வேணா முடியாது சுதனே. எனக்கு இது வேணாம் சுதனே, இந்த தொழில வேண்டாம்.
சரி ஓகே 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 ஓகேம்மா, சரிம்மா.
ஒரு பிள்ளை நானே கொண்டுட்டேனே சுதனே.
சரி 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 விடு விடு விடு.
சுதனே எத்தனை தியாகம் பண்ண, நான் தப்பு பண்ணிட்டேன் சுதனே. இந்த புள்ள எப்பா எத்தனையோ உயிர் போகுதுடா. நான் இந்த பிள்ளை ஓடி ஆடி விளாண்ட புள்ளடா. சிம்மே சிம்மே சிம்மின்னு பேரு வச்சுனே, குட்டி சிம்மே குட்டி சிம்மின்னு சுதனே.
சரி விடு விடு விடு.